ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவடி பக்கத்தில் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க, ஒன்ஸ் மோர் போகலாமா டேடின்னு சொல்லி. அந்த எக்ஸிபிஷன் தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். என்னெல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இங்கே பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து டிக்கெட் ஃப்ரீ. இதோட என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ்.
ஸ்டார்டிங் போகும்போதே மேலே தாளத்தோட குதிரையை டான்ஸ்லாம் ஆட வச்சுருந்தாங்க.
உள்ளே போகும்போதே ஏரோப்ளேன் வந்து உள்ளே போகிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்க சூப்பராக இருந்தது. டெக்கரேஷன் வந்து பயங்கரமாக இருந்தது. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. உள்ளே போன உடனே திருவிழா மாதிரி இருந்தது பார்க்க. அந்த டெக்கரேஷன் கலர் பேப்பர்ஸ்லாம் பார்க்கறதுக்கு நிறைய ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ஃப்ரேம்ஸ் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது.
இங்கே ஸ்டார்டிங் போன உடனே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் செம்ம சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் பார்க்குறேன் இந்த மாதிரி எக்ஸிபிஷனில். நல்லா இருந்தது வித்தியாசமாக. அதுக்கப்புறம் நாங்களும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராவுக்கு அந்த ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஒரு ஒரு வீடியோ எடுத்தால் ஃபிஃப்டி ருபீன்னு சொல்லியிருந்தாங்க. ஒர்த்து தான், சூப்பராக இருந்துச்சு வீடியோ.
எல்லாரும் எக்ஸிபிஷன் சுற்றி பார்க்குறாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த ஃப்ரேம்ஸ்க்கு கீழே வந்து எல்லாரும் செம்மையாக ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறாங்க. நாங்களும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எருமை மாடு மேலே ஒரு இது ரைடு இருக்கும்ல, நம்ம விஜிபி எம்ஜிஎம்லாம் அந்த புள்ளி ரைடு, எது என்னன்னு தெரில பேர், சண்டை போடுவோம் மாடுக்கிட்ட, அந்த மாதிரி ரைடு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. என்ட்ரிக்கு சிக்ஸ்டி ருபீஸ். ஆனால் ஒவ்வொரு இதுக்குமே டிக்கெட்டு தான். ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஹண்ட்ரட்குள்ளே தான் இருந்துச்சு. அவ்வளோ அதிகமாகலாம் இல்லை. ஹண்ட்ரட்குள்ளே நிறைய ரைட்ஸ்லாம் இருந்தது. நாங்கள் ஸ்டார்டிங் இப்படி போகும்போதே இந்த பொங்கல் டைமில் போனதுனால பொங்கல் செட்டப் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓலை வீடு, பானை, மாடு, ஜல்லிக்கட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க. பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு.
பன்னுக்கெலாம் கடை வச்சு வெரைட்டி வெரைட்டியாக பன்னுலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா the greatest magic show சொல்லி மேஜிக் ஷோலாம் நடந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து உள்ளே போகவே இல்லை. அப்புறம் எப்போவும் மாதிரி இந்த health checkup, popcorn, sweet corn அது இதுன்னு நிறைய போட்டிருந்தாங்க. இது வந்து வித்தியாசமாக இருந்தது. இந்த ஒன் ஃபிஃப்டி செகண்ட்ஸ் வந்து நம்ம அங்கே அந்த க கம்பியில் தொங்குனா ஐநூறுரூபா கேஷ்ன்னு சொல்லியிருந்தாங்க. பட் நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, யாராலுமே வின் பண்ண முடியலை. அப்புறம் எப்பவும் மாதிரி எல்லா எக்ஸிபிஷன்லாம் இருக்கும்போது டெல்லி அப்பளம், ஸ்ப்ரிங் ரோலு அது இதுன்னு சொல்லி ஒரே ஸ்நாக்ஸ் ஸ்டால்ஸாக போட்டிருந்தாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா பேய்களின் ராஜ்யம் சொல்லி பேய் வீடு இருந்துச்சு. இதோட டிக்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸு. ஸ்னோ ஹவுஸுக்கும் டிக்கெட் இருந்தது, அதுக்கு வந்து ஹண்ட்ரடு. நாங்கள் ஸ்னோ ஹவுஸ் போவேல இந்த வாட்டி பேய்களின் ராஜ்யத்துக்கு தான் போயிருந்தோம். நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனால் செம்ம ஃபன்னான கேம்ஸ்லாம் நிறைய இருக்குது. அந்த ஜம்ப் பண்ணுறது, அப்புறம் அந்த பால்குள்ளே போய் விளாடுறது, ட்ரெயின், அந்த குதிரை, அந்த கப்பல், கப்பன் சாசர் எல்லாமே இருந்தது.
அப்புறம் என்ன, நம்ம ஜோஷி ஜோஃபி அப்புறம் நம்மளோட ஃபெபி பாப்பா எல்லாரையும் வந்து ஒவ்வொரு ரைடில் ஏற்றி விட்டுட்டு நாங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தோம். கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது. கண்டிப்பாக நீங்களும் ஆவடி பக்கத்தில் இருந்தீங்கன்னா இங்கே வந்து போய் பாருங்கள். போனதுக்கு வர்த்து தான். தாம்பரம் விட இது கொஞ்சம் நல்லாவே இருந்தது. எனக்கு இதில் என்ன பிடிச்சதுன்னா, அந்த ஸ்டேஜ் போட்டு டான்ஸ் ஆட வச்சாங்கன்னு குழந்தைங்க எல்லாரையுமே. இந்த மாதிரி எந்த இடத்த வந்து நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு க காமிக்கணும், அதை பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிளேஸ் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் போய் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுவோம். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ வந்து என் குரலை கேட்டுன்னு பொறுமையாக வந்து நீங்கள் பார்த்ததுக்கு வந்து ரொம்ப thanks. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.